குனிஞ்சிட்டீங்களா?
ஆ
இன்னாண்டா அண்ணாண்டா ஆறு,
ஆ
நடுக்குள்ள நிக்குது தேரு, காசு இருந்தா ஒரு நூறு.
சரி நூறு.
அப்புறம் சொல்றா போட்ட என் பேர் போய் சொல்லு போ.
என் பருப்பு
யாரா கணிச்சிடு.
இல்ல ஐயா சாணி
ஆ, நான் மாச்சாடி வாரி போய் குப்பிட முடியும்.
எது சொன்னா சூத்த புடிச்சுக்கிறியா?
ஏய் சோச்சான்,
ஆ ஐயா வர ஒரு சின்ன பையன் மூத்திரம் பையன் தெரியுமாவா?
என் மாத்திரமா இல்லை, எம்மாத்திரம்
எம்மாத்திரம் பையன் என்ன பார்த்து கேள்வி கேக்குறாங்க.
வேண்டாம்.
ஆ ஆமா.
உன்னை விட சின்ன பையன், உன்னை பார்த்த கேள்வி கேட்டான்.
ஆ அதுக்கு விடையா தெரியாம நான் தேய்ச்சி நின்னேன்.
விட கேள்வி
அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
என்ன? இந்த திகைத்துக் கொண்டிருந்தான்.
திகைச்சு நின்னேன், வாயில பூல மாட்டேங்குது. இதான் சொல்ல நொய மாட்டேங்குது. நொனா இலை.
ஏய் முறக்கையில வாழி வரவில்லை.
ஆ இல்ல வாயில வரலையா ஐயா?
ம், கேள்வி
ஆ அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க தான் அந்த கேள்விக்கு விடைய சொல்லணும்.
கேள்விக்கு பதில் அதுல சொல்றான்.
அதுலயே இருக்கணும் எல்லாமே. ஆ மொத்தம் வந்து இருபத்தி ஒன்பது மா வரணுமா? இருபத்தி ஒன்பது மா.
இருபத்தி ஒன்பது மா.
அதுக்கான விடையும் பொருள் அதுல அடங்கி இருக்கணும்.
அது எப்படா கேள்வி விடையும் பதில் அதில் ஒன்றா இருக்கும்?
அதுல தான் கலந்து இருக்கணுமா? அதுக்கு நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். நான் சொல்லிட்டு வந்துக்கிறேன் பாரு. நீங்க சொல்லிட்டேன்.
சொல்றேன்.
உங்க வீட்டு எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நானும் என் மனைவி, நான் என் மனைவி ரெண்டு பேரு.
எத்தனை பேரா சொன்னாலும் அது அவர் உண்மை உண்மை அவர் தெரிஞ்சிச்சு போலுக்குது.
கதைக்கு வாடா, இந்த ஊருக்கே தந்த என்னை பத்தி வாடா.
அப்படியா?
நீ சொன்னா தான் தெரியும் போதா.
இல்ல ரெண்டு பேரும் சொல்றியா, அதான் சந்தேகமாகுது.
ஏய் யாராமா?
அது வெளியே சொன்னா வீடு கணக்குல குறையுது. ஆ தப்பு போட போட்டையா. நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேர்.
ஆ எவ்வளவு அரிசி போட்டா பத்தும்?
ம், எங்க ரெண்டு பேருக்கு ஒரு கையச்சு போட்டா பத்தும்.
சத்தியமா ஒரு மனுஷா சொல்லிட்டு சொல்லு, கையரிசி பத்துமா?
சத்தியமா? ஆமாண்டா, பத்துமா?
சாப்பாடுல பாக்கணுமா? வந்து வருது வாங்கிட்டு வந்து வேற வச்சுக்கிறீங்க.
அதுக்கு தான் துண்ண போறீங்க. அப்புறம் தான்
நான் தானே சித்தாம்பரா ஜிலேபி வாங்க.
யாரா முதல்ல வாயா?
நீ சிரிக்கவே சிரிக்காத.
ஏ யார திட்டமா சாப்பிடா என்ன பண்ணுவ?
நீ சிரிச்சா என் சூத்து வாயெல்லாம் எரியுது. போட்டு வச்சுருக்காங்க. நானா போனத நானா வந்து காத்து கொட்டுறேன் ஐயா.
தினமும் கோழி கறியா சொன்னா என்னது?
சத்தியமா மஞ்சள் சொல்லு சொல்லு. நீ அவங்க என் ஜாமா
யார் சாமா?
ஏஜமா எங்க போனா சாப்பாடு நீ ஆ உன தானே போறான்.
சாமானா இல்லாட்ட மாட்டா இல்லப்பா. ஏ ஆமா,
இது வரைக்கும் கோழிக்கறி நான் துண்ணு சத்தியமான்னு சொல்லு.
இங்க துண்ண மாட்டேற, கப்பல் வாங்கி அந்த உள்ள வச்சு துண்டுற.
எங்க தான் சரி கோழிக்கறி தொட்டு நீ என்ன சொல்ல சொல்லு.
ஆ சர்ரா தொடல.
ஆ அப்படி புடிச்சுக்கணும் சுத்த சீக்கிரமா புடிச்சு கால அவங்களும் தெரிஞ்சு கூட.
ஏண்டா சபையில உட்கார்ற?
ஓ நீங்களா உக்காருங்க, நான் கேட்கணும்னா.
நான் யாரு?
ஆ அதான் எஜமா.
ம், காவல்காரன் நாய்
ம் சரி, நான் என்ன பண்ணா?
கொலைக்கும்.
ஆ நான் முனிருக்கு மாட்டு போறது வாய் வச்சுங்க.
ஏய் சொல்றா.
ஐயா கையச்சு பத்துன்ற விருந்தாளி ரெண்டு பேர் சேர்ந்து வந்தா அந்த கையரிசி பத்துமா?
பத்துடா. ஏ
விருந்தடி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா பத்தாது.
பத்தாதா? இல்லப்பா பத்துமா?
ஆ பத்தாது.
ஏய் போட்டது நாங்க ரெண்டு பேருக்கு.
ஆ
விருந்தாளி வந்தா பத்தாது.
ஐயோ பத்துமா பத்துமா நான் கறக்க பத்துமா?
பத்தாதுடா, பத்தாதுடா,
ஓ பத்துமா?
ஐயோ பத்து அடியா வச்சு மறுபடியும் ஒரு பக்கம். பத்து ஆ பத்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்துமா.
பத்துமா.
இருபத்தி ஒன்பது மேல பத்துமா வந்துக்குது.
எங்க வந்துச்சா?
எங்க வந்துச்சா? பத்துமா வந்து இருக்குது.
சரி, பத்தொன்பதுமா?
மீதி பத்தொன்பது மாக்குது.
ஏ
ஆ என் வீட்ட பூனை உன் வீட்ட எலி.
உங்கள்கிட்ட பூனை ஏன் விட்ட?
என் வீட்ட பூனை ஆ எலி.
ஏ ஆ ஆ
இந்த பூனை வந்து அந்த எலிய பிடிக்கும். அஞ்சுமா?
எங்க போகுது கையு?
ஒரு பாவனா இல்ல அஞ்சுமா?
பாவம் நாங்க தான் இருக்குமா? டேய், ஒரு பூனையானது இலையை எப்படி அஞ்சாதுரா அஞ்சாதுரா அஞ்சாதுரா.
அஞ்சுமா அஞ்சுமா இல்ல குஞ்சுமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதுல ஒன்னு ரெண்டு அஞ்சுமா?
ஓம் அஞ்சுமா அஞ்சுமா
ஆ அஞ்சுமா. மொத்தம் ஒன்னா பதினஞ்சுமா?
அது எப்படி?
பதினஞ்சுமா?
ஏப்பா
இப்போ ஆமா, முதல்ல பத்துமா வந்தாளா?
பத்துமா எங்க வரா? ஒரு நாளைக்கு போறேன்.
பத்துமா இல்ல பத்துமா வந்தாளா? இப்ப அஞ்சுமா, மொத்தம் பதினஞ்சுமா.
ஆ பதினஞ்சுமா. ஐயா ஒரு சின்ன பையன் தென்னை மரத்தில் தேன் கட்டியிருந்தா அந்த தேன் இந்த சின்ன பையனை எட்டுமா?
ஆ ஆ ஏண்டா குழந்தை போய் தென்னை மரத்துல தேன் கட்டிருந்தா எப்படா எட்டோ? எட்டாதுரா எட்டாதுரா
எட்டுமா? எட்டுமா?
எட்டாதுரான்ற
தாலி அரைக்க அச்சு வாயில போட்டுறாண்டி அம்மா. எட்டுமா?
எட்டாதுரா.
பேசமான பா, நான் பாலந்தில புல்லாம் முடியுது பின்னா இல்ல.
புள்ளிங்க. ஏண்டா குழந்தை தென்னை மரத்தில் தேன் கட்டிருந்தா அந்த குழந்தை எட்டுமா?
ஆமா எட்டுமா?
ஆ ரோஜால் தான் இருந்தார்.
எட்டுமா?
ஆமாம், பாலந்தர் ஸ்ரீதர் ரோஜால் தான் இருந்தார்.
ஒன்னு ரெண்டு வார்த்தையில எட்டுமா?
தெரியல.
ஓ எட்டுமா?
ஆ அதே தான்.
ஆ ஆ ஆ
மொத்தம் ஒன்னா இருபத்தி மூணுமா வந்துச்சா?
ஆ
இன்னும் ஆறுமா எப்படி சொல்றதுன்னு தெரியல.
சொல்றா, வாயில் தான் சொல்லணும்.
பின்ன சூத்தார சொல்லுவாங்க
குரலை பார்த்து
அப்படி கூட சொல்லுவாங்க.
இல்ல. அடித்த பார்த்தாலே பயமா இருக்குது.
தனியாக ஒரு கம்பெனி போட்டு ஓனராக வந்து விட்டான்.
ஏ
மாடார போட்டு வச்சுக்கிறோம்.
ஏய்
தென்னை மில்லு குடி.
சும்மா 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 பார்க்கலாம், காரி துப்புவாங்க. அப்புறம் காரி துப்புவாங்க.
பாக்குறங்களா எப்படா முழிவாங்க?
என்ன பீடி குடிக்கிற?
கணேஷ் பீடி.
ஒரே நாத்தடிக்கிறான்.
நீ தான் அங்க புடிச்சிட்டு குப்பு குப்புன்னு நானா புடிச்சிக்கிறேன்.
ஏய்,
இல்ல ஒரு கதைக்கு ஒரு பேச்சுக்காக.
கதைக்கு ஒரு வார்த்தை பேச்சு.
ஆ ஆமா அடிக்கலாம் கூடாது, தெளிவா தான் இருக்கும்.
தெளிவா இருந்தா அடிக்க மாட்டேன். என்ன இடம் தெரியாத விய்யும்.
இல்ல தெளிவா தான் சொல்லுவேன்.
சரி,
எதுமா உன் பொண்டாட்டி தேவடியா?
ஆ, இதே மூணு நாளா?
யாரும் பொண்டாட்டி எப்படியா?
ஓ கதைக்கு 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 கதை ஒண்ணு ஆறுமா வரணுமா இல்லையா?
ஏய்,
ஆ
ஆறுமா வந்தனா அதுக்கு என் பொண்டாட்டி.
கதைக்கு ஜாமா ஜாமா ஆச்சுங்கிறா.
சரி, உதாரணம்
ஆ கதைக்கு ஆ ஏன் பொண்டாட்டி பத்தினி
சரி, எப்படி? ம்,
இது எப்படிடா இது?
உன் பொண்டாட்டி
பத்தினி பத்தினி தேவடியா?
ஓமண்டாடி
உன் பொண்டாட்டி பத்தினி, என் பொண்டாட்டி தேவடியாடா?
இது இது எந்த வகையில நியாயம் ஸ்ரீதர் இது?
ஓ இல்ல கதைக்கு ஐயா. ஆ கதை எப்படின்னா இல்ல கதை வராது. கதை இல்ல வர ஆறுமா வரவே வராது.
ஏய், என் பொண்டாட்டி தேவடியால இருந்து என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கக்கூடாதா?
ஆமா வராது. ஆ கதை வராது, ஆறுமா வராது.
சரி விட்டா, உன் பொண்டாட்டி பத்தினி, என் பொண்டாட்டி தேவடியா.
ஆ ஏன் பொண்டாட்டி பத்தினி
ஐயோ ஐயோ,
போடலாமா? உன் பொண்டாட்டி சொல்லலாமா?
பாத்திடாடா பாத்திடா.
பச்சை புள்ள நாளே அடி வாங்கிட்டு இருக்குதா? ஒரு நாளடி வாங்கட்டுமே.
சொல்லியிருந்தாரா துணியாவது கொஞ்சம் இருப்பா.
பூஜா நல்லா போட்டு ஆள் மேலையா என்ன ராடு சொல்லிக்கிறாங்க. என்ன கால் மேல? ஆ பாரு, கால் மேல அடி சொல்றாரு. எத்தனை வருஷமா அடி வாங்கிங்க? அங்க இங்க அடி அடி அடித்தான்.
என்ன பண்றது ஒரு நேரம்?
என் நேரம் நம்ம நேரம் விடு காட்டும் ஐயா.
ஏண்டா சாப்பாடா தர்றாங்க?
அதெல்லாம் ஒரு கதைக்கு அடிக்கூடாதா? ரெண்டு வேற ஒண்ணுக்கே முட்டின்னு முட்டின்னு வருது தண்ணி கண்ணுல.
அப்படி சொல்லு.
ஆ
முட்டிக்கணும் முட்டிக்கணும் இங்க ஒருத்தன் காமிக்கிறான்.
தண்ணி ஐயா.
கண்ணுல தண்ணி.
ஆ அதனால உன் பொண்டாட்டி தேவடியா வந்து கம்முதான் நீயே கிளப்பி விட போலுக்குதா.
ம் ம்
என் பொண்டாட்டிய பார்த்து தேவடியான்னு சொன்னா அவ மனசு ஆறுமா?
வேண்டா, ஒரு பத்தினி பெண்ணை பார்த்து தேவடியான்னு சொன்னா எப்படா ஆறும்?
ஆறுமா? ஆறுமா?
ஆறாதுரா.
ஆறுமா?
ஏய், பத்தினி பெண்ணை பார்த்து சொன்னா ஆறாதுரா.
ஐயோ கத்தி கத்தி நாக்கு வண்டி போச்சு.
யாரு?
ஆறுமா?
ஏய், ஆறாதுரா.
ஆறுமா?
ஓ, ஆறுமா.
ம் மச்ச கொண்டா இருபத்தி ஒன்பதுமா.
ஏய், இருபத்தி ஒன்பது ஆவுக்கு என் பொண்டாட்டி தேவடியா, உன் பொண்டாட்டி பத்தினா புளியாம உளுத்துறேன், புளியாம உளுத்தாங்க.
பிள்ளையாம குடிக்க நிக்கிறேன். பயத்தை சாப்பிட்டு கொட்டை குடி.
ஏய், யாரு சப்பா?
அதுக்கு தானே வந்துக்கிறோம். யார சொல்ல சொல்றேன்?
தப்பா தடா பெருமா சமாதான் உங்களை பொண்ணு அவன் சொன்ன ஒன் சொல்ல ஐயா.
யாரம்மா? ஏ
ஆ ஆகட்டும்.
அப்ப கூட போய் உன் பொண்டாட்டி.
கம்மில் பயமா
என்னடா
என்ன
பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா?
ஆ என்ன
அந்த பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா?
ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்பம் என்ன பண்ணுவாங்க?
என் மண்ணு துணுக்கு
யாரா பல்லு சத்தியா புண்டா பையா? அது கால்
அந்த சந்தேகத்துக்கு போனாரு கேட்டுட்டான்.
மூணு
என்னத்தா
நீயாவது
ஐஸ்ரா சிலுக்குடா.
மழையா? யாரம்மா?
ஏய், என்ன எவன் அடிக்கிறானோ அவங்க அம்மா பைபாஸ்ல.
அவங்க அம்மா பைபாஸ் ஒருத்த நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
யாரா யாரா வண்டி ஓட்டுற?
வண்டி ஓட்டினா வண்டிக்கு ஆறு நான் தான் அமுக்கணும்.
யாருக்கு?
ஆறுனே அம்மாவுக்கு ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா பாப்பா.
யாரா மகத்த?
யாருன்னா எதுனா அவங்க நடுப்புற இருக்கிற கிரீஸ் அடிப்பேன்.
ஆ
ஆ நடுப்புற அடிச்சு போடு. கிரீஸ் அடிக்கிற விட மாட்டாங்க.
இல்லைன்னா வண்டி ஓடாது.
ஆமா ஐயா நீயே கிளப்பி விடு போல.
ஏய்
என் பொண்டாட்டிய பார்த்து தேவடியான்னு சொன்னா அவ மனசு ஆறுமா?
வேண்டாம். ஒரு பத்தினி பெண்ணை பார்த்து தேவடியான்னு சொன்னா எப்படா ஆறும்?
ஆறுமா? ஆறுமா?
ஆறாதுரா.
ஆறுமா?
ஏய் பத்தினி பெண்ணை பார்த்து சொன்னா ஆறாதுரா.
ஐயோ கத்தி கத்தி நாக்கு வண்டி போச்சு.
யாரு?
ஆறுமா?
ஏய் ஆறாதுரா.
ஆறுமா?
ஓ ஆறுமா?
ம் மச்ச கொண்டா இருபத்தி ஒன்பதுமா.
ஏ இருபத்தி ஒன்பது ஆவுக்கு என் பொண்டாட்டி தேவடியா, உன் பொண்டாட்டி பத்தினா புளியா மரமா உழுக்குற, புளியா மரமா உழுக்குறாங்க.
பிள்ளையாம குடிக்க நிக்கிறேன். பயத்தை சாப்பிட்டு கொட்டை குடு.
ஏய் யாரு சத்தம்? அதுக்கு தானே வந்துக்கிறோம். யார சொல்ல சொல்றேன்?
தப்பா தடா பெருமா சமாதான் உங்களை பொண்ணு அவன் சொன்ன ஒன் சொல்ல ஐயா.
யாரம்மா? ஏ
ஆ ஆகட்டும்.
அப்ப கூட போய் உன் பொண்டாட்டி.
கம்மில் பயமா
என்னடா
என்ன
பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா?
ஆ என்ன
அந்த பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா?
ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்பம் என்ன பண்ணுவாங்க?
என் மண்ணு துணுக்கு
யாரா பல்லு சத்தியா புண்டா பையா? அது கால்
அந்த சந்தேகத்துக்கு போனாரு கேட்டுட்டான்.
மூணு
என்னத்தா?
நீயாவது
ஏய் மழையா?
போடா தனியா.
டேய் யாரா பார்த்தீங்கன்னா
ஏய் அண்ணா பாக்கலாம்.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பே பிபர் வந்தா குடி சிறப்பு மொச்சக்கல்ல முட்டை கல்ல பருப்பு மைக்க பொடி மவன செருப்பாலடி மைக்க பொடி மவன செருப்பாலடி ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த.
ஏய், என்ன என்ன ஆச்சு?
என் ஹார்ட்ல ரத்த கொதிப்பு வந்துருச்சுடா.
ஏய், ஆத்துக்கு மேல தானே இருக்க, கீழே போச்சு. ஆ
அவன் அடிச்ச அடியில ஹார்ட்ட இறங்கி போச்சுடா.
எவன்டா உனக்கு?
அடி பார்க்கலாம், இப்ப அடி பார்க்கலாம்.
என்ன
புடி எடு.
அடிக்கிற மாதிரியா?
என்னடா இது?
என்ன தெரியல சொன்னாலும் ஐஸ் வண்டியா.
நான் சோழ கொல்ல புரிவா
எனக்கு சந்தேகம், ஜட்டி போட்டு இருந்தாரு. எல்லா குழந்தையும் ஜட்டி போட்டா பேண்ட் போவான். இவன் பேண்ட் போட்டு ஜட்டி போட்டு.
அது குவாலிட்டி ஜென்டில்மேன், இது சுத்தமான மென்டல் மேன்.
நீ நீ மென்டலா?
யாரு மென்டல் மேன்? டேய், சட்டியை உள்ள போட்டா சாதா மேன், சட்டியை மேல போட்டா சூப்பர்மேன்.
ஆமா ஆமாவா? சாதா மேன், மென்டல் மேன். என்னை எவாடியா உங்க அம்மா சிலுக்குடா.
யாரம்மா
ஏய், என்ன எவன் அடிக்கிறானோ அவங்க அம்மா பைபாஸ்.
அவங்க அம்மா பைபாஸ் ஒருத்தன் நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
யாரா யாரா வண்டி ஓட்டுற?
வண்டி ஓட்டினா வண்டிங்கிற ஆறு நான் தான் அமுக்கணும்.
யாருக்கு யாரா முகத்த?
ஆறுனே உங்க அம்மாவுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா பாப்பா.
யாருன்னா எதுனா அவங்க நடுப்புற இருக்கிற கிரீஸ் அடிப்பேன்.
ஆ
ஆ நடுப்புற அடிச்சு போடு. கிரீஸ் அடிக்கிற இடமாடா அது.
ஆ ஆமா.
இல்லைன்னா வண்டி ஓடாது.
டேய்
ஏம்மா எனக்கு போய் வேலை இல்லைன்றியா? என் வீட்டுக்கு போனா எங்க அம்மா திட்டாதியா? அரசாங்கம் விட்டு வேலை விட்டு வந்துட்டேன்.
உனக்கு ஒரு வாரம் விடுமுறைடா, ஒரு வாரம் விடுமுறை.
ஒரு வாரமா? மூணு நாள் எனக்கு வேணாம், எனக்கு ஒரு வாரம் போதும்.
பிறகு நான் என்ன சொன்னேன்?
என்ன?
ஒரு வாரம் தான் சொன்னேன்.
ஓ, ரெண்டு ஒன்று தானா? சரி சரி. என் போ சொல்லி என்ன பண்ண போறீங்க? ஆ வெங்காயம் நான் வேணா மாவு பேசிட்டா?
வெங்காயம் வெட்ட போறோம், வெட்ட போறோம்.
டேய், எங்க மாவு
வெங்காயத்துக்கு மாவு
அதான் பகடா போறதுக்கு பகடா போறதுக்கா
மாவு மாவு அங்கதான் பிடிச்சவங்களா? மாவு
இல்லம்மா, கையில தான் பேசுவாங்க.
மேல போட்டு போயிட்டாங்களா?
ஏம்மா துண்டுக்குதா சிரிப்பு ஆ அம்மா ஐநூறு குடுயம்மா.
ஏய், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்குண்டா.
ஏய், வாங்கின ஆயிரத்தை முதல்ல கொடுறா போடா.
நான் ஐயா ஐயா நான் தானே ஆகட்டும் ஐயா.
ஆயிரத்தி இரநூறு. ஆ அவன் அடிக்க மட்டும்
என்னை போப்பான்னு சொல்லிட்டு என்னை போப்பான்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க? ஆ
நாங்க ரெண்டு பேரும் பானை ஒண்ணு சட்டி ஒண்ணு செய்ய போறோம்.
நான் மண்ணி மெருகி வந்தா இல்ல தண்ணி விட்டா தண்ணி விட்டுமா
முட்டாள் நாங்க
என்னத்துக்கு இப்படி வா.
மண்ணு பேசிட்டுயா?
மண்ணு பேசுறது தண்ணி விட தெரியாதா?
நீ நான் நீ தான் சொல்றீங்க. என்னம்மா?
நாங்க கலந்து பேச போறோம்டா.
அம்மா நீ ஒரு பக்கமா கலங்க, நான் போய் வாங்கிட்டு வந்து ஒரு பக்கமா கலங்குறேன்.
என்னத்தரா என்னத்தரா
நான் அம்மா சொல்றாங்க.
தானே கலப்பாங்க.
ஏய், கலந்துரையாடல்.
என்ன அப்படியா?
ம்,
செய்யுங்க நீ ஒரு பக்கமா கலந்து செய்யுங்கன்னா ஒரு பக்கமா உட்காந்துக்கிறேன்.
கலந்துரையாடல்ரா.
ஆமா, அதான் எவ்வளோ வச்சுங்க.
கணவன் மனைவிக்குள்ள எங்களுக்கு ஆயிரம் இருக்கும்.
எனக்கு ஒரு எட்நூறு ரூபா கொடுத்துட்டு போடும் வேலைக்கு.
எதுக்கு?
பரவாயில்ல, கொடுங்கம்மா.
ஏய், முகத்துல பிடிக்காத போடா.
ஆ முகத்துல எவ்வளவு இந்த மானகட்ட ஜென்மத்தை நான் வச்சிருக்க மாட்டேன்.
ஏன் முகத்துல பிடிக்காத, வராத, போடா.
நான் மானஸ்தமா மூஞ்ச கண்ணு நினைக்கிறேம்மா.
கலாய் பூசுறது, பத்த வைக்கிறது, சந்தடிக்கிறது, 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 கலாய் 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 பூசுறது, பத்த வைக்கிறது,
என்ன பார்த்து சந்தடிக்கிறேன்னு சொல்றான் பாருங்க.
சாம் டேய், டேய்,
சாமான் கலாய் பூசுறது.
எல்லாம் என்ன எத்தனை வகை சட்டிக்கடை காசு
இப்ப போற போகல சக்திக்கு தான் பூசணும்.
டேய், என்னடா இது சட்டி?
என்ன எல்லாம் ஓட்டியா போட்டு எவ்வளவு பாதுகாப்பா இருந்தாலும் முடியல. அதனால சந்தடிக்கிறது, சந்தடிக்கிறது, கலாய் பூசுறது, கலாய் பூசுறது, பத்த வைக்கிறது.
என்னங்க? ஐயோ ஐயோ, என்னங்க இது?
அடுப்பு இல்ல, அடுப்பு இல்லாத தவிச்சு கிடந்த இங்கதான் எனக்கு அடுப்பு நல்லா கன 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 கண்ணுக்குங்க.
அது என்ன அடுப்படாது?
என்ன என்ன பண்ணுது அங்க?
போய் வீட்டுல போய் பொண்டாடி கடி வா.
பழைய சாமான் மாத்துறது.
டேய்,
சரி சரி, அந்த தெருவுக்கே போறேன்.
வேற முகத்தை காமினா என்னடா காமிக்கிறாங்க?
ஓ நான் மானஸ்தையா, நான் மூஞ்ச காட்ட மாட்டியா?
அதானே.
எங்க அம்மா தான் சொன்னாங்க, என் முகத்திலே முழிக்காதரானியா.
ஏய், ஒரு வார்த்தைக்கு சொன்னா முகத்துல முழிக்காதன்னு சொன்னா அதுக்கு சூத்த காமிப்பியா?
ஆ அப்படியா? என்ன இப்ப என்ன சொன்னீங்க? உள்ள உள்ள போகணுமா?
போடா.
கோய் ஆப்பிடுமா? கோய் கோய்.
டேய்
ஆ முட்டை போடுற கோய், ஆ முட்டை போடுற கோய், பொட்டை கோய்,
தாண்டா சந்தை.
ஏய், இது சேவல்டா படுபாவி.
ஆ பொட்டை கோய் ஆப்பிடுமா? அட பொட்டை கோய் பொட்டை.
ஒட்டங்கோழி ஒட்டங்கோழிக்கு சேவலுக்கு வித்தியாசம் தெரியாம சேவல்.
அட பாவி, நான் வாங்கும் போது இந்த கொண்டையும் பார்க்கல,
டேய், ஆ
எதுவுமே பார்க்காத அவனும் என் தலை மேல கட்டிட்டு இருக்கிறான்.
அட பாவி.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், கோழி குஞ்சு பார்த்துக்கிறேன், கோழிக்கு குஞ்சை பார்க்கவில்லை.
என்னடா?
சேவல்னு சொல்றீங்க, அதை காணுமே.
டேய்,
நாங்களாம் குனிய மாட்டோம்.
குடிஞ்சுதான் ஆகணும், அப்பதான் பேர் சொல்ல முடியும்.
சரி
பேர் வேணா குனிங்கல்னா விடுங்க.
சரி, ஏதாவது பேர் வந்து பழுது. ஆ ஆ ஆ
சொல்லட்டுமா? குடிச்சிட்டீங்களா? இன்னாண்டா அண்ணாண்டா ஆறு,
ஆ
நடுப்புல நிக்குது தேரு, காசு இருந்தா ஒரு நூறு.
சரி, நூறு.
அப்புறம் சொல்றா போட்ட என் பேர் போய் சொல்லு போ.
ஒரே ஒரு வீடு இது.
இந்த வீட்டுல கல்யாணம் ஆச்சு, போய் கேட்டு வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்பா.
ஆ பரவாயில்ல.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
இல்ல எனக்கு கல்யாணம் ஆனது உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
ஆ ஞாபகம் இல்லை.
இல்ல கல்யாணத்துக்கு வந்தாப்ல சரி அரசாங்கத்துல வராப்ல அப்படின்னு ஒரு கோட்டரை கொடுத்தா பத்தரை நாப்ல, ரெண்டு கோட்டரை கொடுத்தா அதுவும் பத்தலைன்னு தெரியாம பையில கை விட்டு மூணு கோட்டரை சாப்பிட்டுட்டு பந்தில இலை போட்டு வச்சிருந்தேன்.
ம்
அந்த இலை மேலேயே காலை வச்சு போனான் அந்த பாவி.
ஏங்க ஏ இலை மேலே தானே காலை வச்சான், தலை மேலே காலை வச்சாங்க.
ஏயா கல்யாணத்து கல்யாணம் ஆன தெரிய தெரியாதா? ஆ தலை மேல வச்சிருந்தா உனக்கு தெரிஞ்சிருவோம் கதை.
சரி போனா போட்டு விடுயா.
ஆ ஆ ஆ போன மாசம் எங்க மாமனாருக்கு தேவசம்.
கல்யாணம் ஆச்சுன்றியா? ஆமா, வீட்டில் என்ன விசேஷங்கதா? ம் என்ன விசேஷம்? நல்லா கேட்டுங்க, இதான் விசேஷமா?
ஆமா
ஏங்க அது கிடையாதுங்க.
சுப நிகழ்ச்சி.
ஆ திருமண நாட்டு அதே சுப நிகழ்ச்சி என்ன இருக்குதா?
அதை கேக்குறியா?
ஆ
என்னுடைய மனைவி நிறமாத கர்ப்பமா இருக்காங்க.
ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல, உனக்கு லாட்டரி டிக்கெட் ஆச்சு.
நல்ல நாள் பாக்குறேன் சீமந்தம் பண்றதுக்கு. ஆ லாட்டரி டிக்கெட்ல விற்க கூடாது தெரியுமா?
பரவாயில்ல விடுங்க ஐயா, ஈஸியாக எம்ஐயாட ஒழுங்கு கேட்டு நான் தரேங்க.
ஆ ஈஸியான ஒரு பிடி மண்ணை வாங்க முடியாது.
அள்ளி பாயில போட்டு எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ
நீங்க ஒரு பக்கம். ஆமா, எங்க ஐயா ஒரு நரபலி கேட்டுக்கிறாரு.
ஆ ஆ ஆ சரி, என்ன சந்தேகம்?
எப்படிப்பட்ட நரபலி தெரியுமா? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைமகள் தலைச்சமில்ல சுமந்திருக்க வேண்டும். இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கு, நீங்களும் தலைச்சேன் அவங்களும் தலைச்சேன், தலைச்சம் தலைச்சம் கட்டக்கூடாது இல்ல?
ஆமா இல்ல அத்தை பொண்ணு உர விட்டு போயிட்டு கூடாதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி, தலைச்ச முள்ள தானே, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா.
அதனால அப்படிப்பட்ட நரபலி கொண்டு வந்தா இந்த வெந்திய மலை கூட அவங்க பேர்ல எழுதி வச்சலான்னு நீராரு.
ஆ ஆ இந்திய மலை என் பேர்ல எழுதி வைக்கிறாங்களா?
ஆமாங்க, அதனால அது ஏன் தெரியாதுன்னா உங்க மனைவியா தான் இருக்காங்க. தயவு செய்து உங்க மனைவி அனுப்பிச்சு வைங்க.
ஆ விந்தி மலை எழுதி வைக்கிறாங்க.
ம்
விந்தி மலை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்? என் பொண்டாட்டி அனுப்பிச்சிட்டு
நீ எதனா பண்ணி காசு வேணுமா பணம் வேணுமா எவ்வளோ வேணும் கேட்டு தரேன்.
தனி கட்டிய கிடப்பனே.
நான் பணத்தை வாரியா இருங்க.
வேற பொண்ணு கொடுத்துருவாங்களா?
ம் பணத்துக்கு மசின்னா இதுக்கு மசியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
பணத்தை கொடுத்த பொண்ணு கொடுக்கலடாக்கா?
கோட் வாங்கி கொடு.
அப்படியா? நீ அப்படிதான் பாத்துக்கிறியப்பா.
டெய்லி அப்படிதான், டெய்லி அப்படிதான் செலவு பண்ணிக்கிறான் போய் போய்.
சரிடா. டேய், பணம் கொடுத்து பொண்ணு கொடுக்கலனாக்கா, இதை கொடுத்து பொண்ணு கொடுக்கலனாக்கா என்ன பண்றது?
ஆ ஆமா,
ஒரு வழி இருக்குது, நல்ல வழி.
என்ன வழி? ஏன் ஐயா எது வந்தா பட்டு சொல்லு, நேரம் ஆகுது எனக்கு.
நேரம் ஆகுதா?
ம் ம் ஆ
சரி, ஒன்னும் இல்லை, ஏன் பொண்டாட்டி உன்னாண்டு அனுப்பி வச்சிடறேன்.
நல்ல மகாராசர்.
நீ என்ன பண்ற தெரியுமா?
நான் என்ன பண்ணா?
ஓ பொண்டாட்டிட்டாந்து என்னாண்டு விட்டுட்டு ஏன் பொண்டாட்டி நீ இட்டும் போ.
என்ன இது நரபலியா பொண்டாட்டி அனுப்புனா ஏன் பொண்டாட்டி எனக்கு தானே கொடுத்து வச்சுக்குது.
ஏன்னா முதலும் கடைசியுமா என் கூட வர சாப்பிடு.
ஆ முதல்ல கடைசி நாங்க என்ன, நான் என்ன கொஞ்ச நேரத்துக்குள்ள போடுவேன், நீ தான் மேலே போவேன், மேலே மேலே உயர்ந்து போவார்.
எல்லாம் வாங்க சாப்பிடுங்க. ஏன்னா வயிறு வலிக்குல்ல கூப்பிடலன்னா ஒரு வாரம் சொல்லிடணும்.
சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்றது.
ஆ ஒரு பேச்சு கிடைக்கும்.
உனக்கே பத்தமா பத்தாத
ஏன்னா
பயடா சோறு.
காகாய் சோறு வச்சு நீ தான் வைக்கிற, நான் வைக்கிறல.
யாரு செத்துட்டாங்க? எந்த காக்காய் சோறு வைக்கிறது?
ஒரு பாய் தோசை அம்மா சாமி கும்பிட்டு பாய் மாறி போச்சு.
ம்
ஆனால் கொஞ்சம் வச்சுட்டு நான் மாற்றி சாப்பிடுவேன்.
சரி சரி சரி.
டேய் கொஞ்சமா குடுறா.
என்னடா அலையிறான் பாருங்க.
சாப்பாடு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ இப்படியா அலையிட்ட
சாப்பாடு தர மாட்டாங்க.
எத்தனை நாள் காஞ்சி கரண்ட் இருக்க மாதிரி தெரியலடாப்பா.
ஏய், அதனை விட்டு வைடா, வெறியலைய போடக்கூடாதுடா.
வாங்குறா.
சோறு கிடையாது, அதுக்கு அட்டை போட்டு சாப்பிடலாம்.
அலையிலே உன்-
வா, சாப்பிட்டியா?
மணி, ஒரு நாலு பேர் கூப்பிட்டு இலையை எடுக்கணும்.
நாடா வாய் கதை பேசுறான்.
எட்டு வைப்பா
பூரா போல.
முடிஞ்சு போச்சு. இந்த இலை என்ன பண்ணுன்னு தெரியல.
இலையை அங்க என்ன பண்ணுவான்?
எங்க போறது?
என் தலைமறை.
பரவாயில்ல, சாப்பாடு கொஞ்சமா தான் சாப்பிட்டேன். உள்ள இது போய் சாப்பிட்டு வரேன்.
என்னடா ஆடு மேய்க்கிற தம்ம கூட கவுத்துக்கிற மாதிரி கவுத்துக்கிறான்.
மணிகண்டா, மணிகண்டா வாப்பா.
ஆ ஆ
கையை கைவிட்டியா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படியே இந்த இலை ஊட்டி எடுத்து மாதிரி நீ நீ விருந்து சாப்பிடலாம். அவ்வளோ சுத்தமாக இருக்குது. படைக்கிறதுக்காகமா
எடுத்துப்பா போய் அம்மாக்கு படிப்பேன்.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. சுத்தமா
ஒரு வார்த்தை நான் சொன்னா என்ன குப்பை தொட்டடா இது?
சாப்பிட்டுடணும். எப்படியா கம்முனிடா, தண்ணி கம்முனிப்பா, தண்ணி குடி விடுப்பா.
என் தலைமுறை.
எங்கன்னா தண்ணி குடி விடுறியா இல்லையா? வாயெல்லாம் எரியுது வேற.
தம்பியா ஓய்.
ஓ.